சமுதாய பணி மிக முக்கியம். சமுதாயம் சிறப்பாக அமைந்தால்தான் நாம் அந்த சமுதாயத்திற்குள் அமைதியாக வாழ முடியும் என்ற நோக்கோடு பல ஆண்டுகளாக நம் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய சமூக ஆர்வலர்கள் கூட்டம் மட்டுமல்ல, பத்திரிகையாளர்களும் ஒன்றிணைந்து இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் தர்ம ரட்சகன் பேரே வந்து மிகப்பெரிய நமக்கு அதுலேயே வந்து இன்னைக்கு ஜெனரலாக சொல்லுவாங்க, கல்கி காலத்தில் எல்லாம் அநியாயம் தான் நடக்கும், நல்லது நடக்காது அப்படின்ட்டு. அப்போ அந்த கல்கியில் வந்து யாராவது நல்லவங்க வரணும் அப்படிங்கிறத ரட்சகன் அப்படிம்பாங்க. ஸோ இது பத்திரிகை பேரை வந்து தர்ம ரட்சகன் இவங்களுக்கு எப்படி அது இயற்கையாக அமைஞ்சதோ தெரியல. உண்மையிலேயே அதற்கு தகுதியான நபர்களிடத்திலே இந்த பெயர் அமைந்திருக்கிறது. இந்த விழாவிற்கு தலைமையேற்றுள்ள நண்பர் கல்கி ராஜசேகர் அவர்களுக்கும், பத்திரிகை வெளியீட்டாளர் மற்றும் ஆசிரியரான சுதா அவர்களுக்கும், ஆசிரியரை வணங்கக்கூடிய சிவயோகி அனுகூலநாத ராஜசேகர சுவாமிகள் அவர்களுக்கும், சுவாமிஜி ஜெயராஜ் மகாராஜ் வால்மீகி அவர்களுக்கும், இங்கே எனக்கு சீனியரான அல்லூர் சீனிவாசன் வந்து கொண்டிருக்கின்றார் அவர்களுக்கும், லயன் வேரியன் அவர்களுக்கும், திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த செயல்பாடாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, இல்லை பத்திரிகையாக இருந்தாலும் சரி, அவருடைய வீட்டு விசேஷமாக இருந்தாலும் சரி, அவருடைய குடும்ப நண்பராக, பத்திரிகை தோழராக என்றும் என்னோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கும் வள்ளுவர் பத்திரிகை ஆசிரியர் மோகன்ராம் அவர்களுக்கும், ஆடிட்டர் முருகையன் அவர்களுக்கும், சவரிமுத்து அருள்தாஸ் நினைவு அறக்கட்டளையின் ஆன்மீக ரத்னா ஜோதி சக்கரவர்த்தி திரு ஏசி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், ரெட் கிராஸில் தீவிரமாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் நமது நண்பர் எழில் ஏழுமலை அவர்களுக்கும், சிவா குமரேசன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே பத்திரிகை நண்பர்கள், அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய மனித விடியல் பத்திரிகையின் சார்பாகவும் தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த பத்திரிகையுடைய வெளியீட்டு விழா என்பது, அந்த பத்திரிகையை வந்தோடனே பார்த்தேன், படித்து பார்த்தேன். அதில் மறைக்கப்பட்ட வரலாற்று செய்திகள் நிறைய அதில் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுக்கு எதிரான மிகப்பெரிய போர் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அந்த போரில் வந்து அதிகாரமிக்கவர்களெல்லாம் அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தலையாட்டுறதுக்கு தலையாட்டி பொம்மைகளாக நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு உண்மை என்ன என்பது நிறைய பேருக்கு தெரியாமல் மறைக்கப்பட்ட விஷயங்கள் இந்த தர்ம ரட்சகன் பத்திரிகை மூலியமா நிறைய வரலாற்று உண்மைகளை வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பத்திரிகை இதோடு நிற்காம தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக ஒவ்வொருத்தருடைய கைகளிலும் இது சென்றடைய வேண்டும். அப்பொழுதுதான் வரலாற்று உண்மைகள் நமக்கு தெரிந்து கொள்ளும். ஏன்னா இன்னைக்கு நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிறைய மீடியா கீடியாலாம் எல்லா மீடியாவுமே ஒன்றா சொல்ல முடியாது. அதிகாரம் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி மீடியா சப்போர்ட் பண்ணுறது, அதிகாரம் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி. அதான் மீடியாவை பொறுத்த வரைக்கும், பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய காலத்தில் அண்ணா, அந்த பழைய காலத்து பத்திரிகைலாம் பார்த்தீங்கன்னா உண்மையை வந்து உரக்க சொல்லுவாங்க. இன்னைக்கு உரக்க சொல்றது எதுவுமே உண்மையாக இல்லை. எல்லாம் யார் காசு கொடுக்குறாங்களோ, யாரால நமக்கு காரியம் நடக்குதோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பத்திரிகை போவதை தவிர நேர்மையான முறையில் பத்திரிகை போகிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதே மாரி நேர்மையான பத்திரிகையில் போனாங்கன்னா அவங்க மேலே போய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறது, மற்ற டார்ச்சர் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் பலிகள் ஆகிட்டு தான் இருக்காங்க. இப்போ நார்மலாக நம்ம பத்திரிக்கை போனோம்னா என்ன போனா அதிகாரிகள் சொல்றதான் கேட்குறாங்க. பத்திரிகை போய் ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா, ஏன்னா அதுவும் இல்லாமல் இந்த புலனாய்வு பத்திரிகை, மாத பத்திரிகைலாம் பார்த்தாலும் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் பிடிக்காது. காரணம், பிஆர் ஆஃபீஸ்லேயே நிறைய இஷ்யூஸ்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன். என்னன்னா நம்ம போனோம்னா வந்து அவங்க வணக்கம் போட்டுக்கிட்டே இருக்க மாட்டோம். அவங்க பண்ற என்ன தப்புன்னு பார்த்துட்டு அந்த தப்பை எடுத்து நம்ம பத்திரிகையில போடுவோம். அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் நம்மளால கிட்ட சேர்க்க மாட்டாங்க, கொஞ்சம் தூரமாக வச்சிருப்பாங்க. இந்த டெய்லி பத்திரிகை மட்டும்தான் கையில் வச்சுருவாங்க. ஏன்னா அவங்க நம்ம சிரிச்சா சிரிச்சோன்னு போடுவாங்க, அழுதா அழுதான்னு போடுவாங்க. நம்ம மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஏன் சிரிச்சான், அதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு. இந்த புலனாய்வு பண்றதுனால நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒவ்வொரு டைமும் இந்த பிஆர்ஓ ஆஃபீஸில் இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். அவங்க அதை பாஸ் கொடுக்கறது அது இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்திரிகைகள் போகும்போது தரவருக்கு வந்து ரொம்ப தயங்குவாங்க. ஏதாவது ஒரு கதையை சொல்லி அதை ஏமாத்திடுவாங்க. இது ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம போய் ஒரு சண்டை போட்டு பிஆர் ஒரு சண்டை போட்டு தான் போகணும். ஏன்னா எனக்கு பிரச்சனை என்னன்னா, நான் திருச்சி கலெக்டர் கமிட்டியில் 25 வருஷமா கமிட்டி மெம்பராக இருக்கேன். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நான் ஒரு மெம்பராக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக முடியுது. ஏன்னா ரிலேட்டட் கன்சூமர் டிபார்ட்மெண்ட்டு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அங்கே அதிகாரப்பூர்வமாக பேசுகிற அந்த அதிகாரம் என்னுடைய அமைப்புக்கு இருக்கு. அதனால வந்து நம்ம நிறைய விஷயங்கள் அதில் வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனால் சாதாரண பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரிகை நடத்துறதே இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஒவ்வொரு பத்திரிகையும் வெளியே கொண்டு வரும்போது ஒரு ப்ரெஸ் மாதிரி தான். ஏன்னா அந்த பத்திரிகை ஆரம்பத்தில் ஆர்வப்பாளர்கள் ஒன்று ரெண்டு பத்திரிகை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு ஒரு 1000 பத்திரிகை மேலே புது புது பத்திரிகை வந்துட்டு இருக்கு. ஆனால் இது நடத்துறது வந்து ஒரு 10 பத்திரிகையை பெருசாக நடத்துறது பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா அதுக்கு விளம்பரங்கள், ரெண்டாவது அந்த புலனாய்வு பத்திரிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விளம்பரங்கள் கொடுத்து யோசிப்பாங்க. ஏன்னா வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் நம்ம வியாபாரிகளையும் அதிகாரிகளையும் அட்டாக் பண்ணி நிறைய விஷயங்கள் உண்மையை சொல்கிறோம். அப்போ என்ன லேபர் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த போத்தீஸ் சென்னை சில்கெல்லாம் நிறைய இஷ்யூஸ் கிளப்பி நிறைய ரைடெல்லாம் போயிருக்கோம். அவங்களுமே நாங்கள் பத்திரிகை விளம்பரம் கேட்டால் எப்படி தருவோம்? தரமாட்டான். ஆனால் எங்களுக்கே விளம்பரம் வாங்கிட்டு எங்களே பற்றி தப்ப போடுவீங்க, உங்களெல்லாம் விளம்பரம் கிடையாது, எதுவும் கிடையாதுன்னு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து நம்ம சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது நிறைய அந்த கடத்தல்கள்லாம் நிறைய நான் போயிட்டு நிறைய 2-3 குண்டாசு எங்கள் திருச்சியில் நான் போட வச்சிருக்கேன். என்னென்னா தப்பு பண்ணுற இடத்துல வந்து நம்ம வந்து நியாயமாக எழுதுனோம்னா நம்மளை வந்து எதையாவது ஒரு சிக்க வச்சு நம்ம பேரை கெடுக்கிறதுக்கான வேலைகள் பத்திரிகையில வந்து நிறைய பத்திரிகையாளர்களே கூட இருந்து பண்றாங்க. இது எல்லாம் மீறி நம்ம வந்து ஒரு பத்திரிகையை வந்து சிறப்பாக நடத்தணும், தெளிவாக கொண்டு போகணும்னா அதுக்கு வந்து நமக்கு பயிற்சி ரொம்ப தேவை, பொறுமை நிறைய தேவை, அனுபவங்கள் ரொம்ப தேவைப்படுது. எல்லா அனுபவம் மிக்கவர்களை கூட வச்சுக்கிட்டு அந்த பத்திரிகை நடத்தும் போது பல விஷயங்களை வந்து நம்ம தப்பிக்கலாம். இப்போ வந்து இப்போ இந்த தர்ம ரட்சகன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதில் நான் பார்த்தேன் நிறைய அந்த வரலாற்று உண்மைகள்லாம் நிறைய போட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல. இன்னைக்கு அவங்களுக்கு சாதகமான விஷயங்களை தான் வந்து வெளியே கொண்டு வராங்க தவிர காமனான விஷயம் எது உண்மைங்கிறது வந்து பப்ளிக் சொல்றதுக்கு யாரும் தயாரில்லை. ஹிஸ்ட்ரிலாம் அவ்வளோ இருக்கு, மறைக்கப்பட்ட ஹிஸ்ட்ரிகள் அதெல்லாம் படிச்சீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு உணர்வு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளெல்லாம் பிரித்து வச்சாதான் அரசியல்வாதிகள் அரசியல் பண்ண முடியும். நம்ம அவங்களாம் சந்தோஷமா ஒன்று சேர்ந்துட்டோம்னா அரசியல்வாதிகள் வந்து ஓட விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை பிரிச்சே வச்சிருப்பாங்க. எதை எப்போலாம் சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம பத்திரிகை நடத்திட்டு இருக்கோம். பத்திரிகை வந்து 5ஆம் ஆண்டு சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த பத்திரிகை வந்து மெயினாக நம்ம இங்கே பண்ணுறதுல நம்ம ஒவ்வொரு மாதம் பத்திரிகை போடும்பொழுது தலைமைச் செயலகம் போய் எல்லா இடத்துலையும் போய் வந்து அந்த பத்திரிகையை வந்து சேர்ற மாதிரி நம்ம பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அங்கே செக்ரட்டரியேட்டுக்கு, மினிஸ்டர்ஸுக்கு எல்லாருக்கும் அங்கே போய் சேர்ந்தாதான் நம்ம போடுற சப்ஜெக்ட் அங்கே வரும். ஏன்னா நிறைய பத்திரிக்கை பார்த்தோன்னா இங்கே திருச்சிக்குள்ளேயே எங்கேயாவது போட்டுக்கிட்டு இங்கேயே பண்ணிடுறாங்க. அந்த சப்ஜெக்ட் நமக்கு தெரியாமல் போயிடும். ரெண்டாவது, நம்ம ஒவ்வொரு விஷயமும் இங்கே போடும்போது பத்திரிக்கை இங்கே நிறையா வந்துருச்சு. பத்திரிகையில் நியூஸ் போட்டாங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு, அதை மறந்துடுறாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க எதாக இருந்தாலும் மறக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் வந்து அடுத்தது இன்னொரு பிரச்சனை வரும்போது இதை மறந்துடுவாங்க. அரசியலும் சரி, எல்லாமே சரி, ஒவ்வொரு விஷயமும் அப்படி பரபரப்பாக போகும். என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஏதாவது நடக்குன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணி விடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை விட்டுட்டு அதை போய் தாவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தாவி தாவி போகிறதுனால தான் இன்றைக்கி நாடு சீரழிஞ்சு கிடக்கு. ஒன்றும் வந்து நியாயம் அநியாயம்லாம் இப்போ கிடையாது. எவன் தர்மம் இருக்கோ அவன் சமாளிச்சு தான் அவன் போடுறான். ஸோ இந்த பத்திரிகை தான் அப்பப்போ வந்து மக்கள் சபையில் வந்து பல பிரச்சனைகளை வைக்கணும். மக்கள் சபையில் வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு பல பிரச்சனைகள் வருது. நம்ம அதை நிறையா இங்கே ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் பத்திரிகையை வந்து எச்சரிக்கையாகவும் நடத்தணும். எந்த ஆதாரங்கள் வச்சுட்டு ஏதாவது ஒரு ஆதாரம் பண்ணும்போது ஒரு ஆதாரங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆதாரங்கள் இல்லாமல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வரும். அந்த வக்ஃப் போர்டு 350 கோடி சுவாகன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று போட்டேன். போட்டு வக்ஃப் போர்டு வந்து பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இஷ்யூ ஆன உடனே பட்டுக்கோட்டையில் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அப்போ என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருந்துச்சு. அந்த ஆதாரத்தை வக்ஃப் போர்டுக்கு நான் அனுப்பிவிட்டேன். அவங்க வந்து தஞ்சாவூர் எல்லாமே ஒரு என்கொயரி பண்ணிட்டு அந்த வக்ஃப் போர்டு மெயின்டைன் பண்ண ஆளுங்களை வந்து வக்ஃப் போர்டு வந்து வெளியே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அவங்க டேக்கிள் பண்ணாங்க. அப்போ அந்த கேஸில் போகும்போது எங்கள் ஆதாரத்தை பார்த்துட்டு இது வந்து கேஸை தள்ளுபடி பண்ணாங்க. காரணம் எதுக்குன்னா, நம்ம வந்து நார்மலாக இந்த அரசியல்வாதிகளை திட்டுறது, போகிறது, வைக்கிறதுலாம் வந்து ஒரு அது பெருசாக கேர் பண்ண மாட்டாங்க. ஒரு நிர்வாகத்தையோ ஒரு தனிப்பட்ட மனிதரையோ நாம் வந்து அட்டாக் பண்ணும்போது நம்மக்கிட்ட தெளிவான ஆதாரங்கள் வச்சுக்கிட்டு பண்ணால் தான் நாளைக்கு நம்ம பண்ண முடியும். ரெண்டாவது இன்னொரு விஷயம்னா, இந்த பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி முதல்ல ஒரு நாகரிகம் இருந்துச்சு. பத்திரிகைகள் எழுதுறதும் சரி, அவங்க சொல்ற விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிற விஷயம் ரொம்ப கடுமையாகவும் இருக்கும். அதை வந்து ரொம்ப நாகரிகமாக சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு பத்திரிகை மேல நிறைய வந்து அந்த அதை சிறப்பாக எழுதுறதுக்கு இப்போ தேவை நிறைய பேருக்கு ட்ரைனிங் எல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால பத்திரிகை எழுதுற நம்ம சொல்ற விஷயத்தை வந்து நாசுக்காகவும் சொல்லணும், அந்த விஷயம் ஸ்ட்ராங்காகவும் புரியணும்.
நாகரிகமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து அந்த பத்திரிகைக்கு மரியாதை. எப்பவுமே பத்திரிகை பார்க்கும்போதெல்லாம் பத்திரிகையில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. பார்க்கும்போது அந்த எழுதிருக்கிறத வச்சு தான் அந்த பத்திரிகையுடைய ஆசிரியரை வந்து சரி இவர் கொஞ்சம் குவாலிட்டியான ஆள், கொஞ்சம் சப்ஜெக்ட் தெரிஞ்ச ஆள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பத்திரிகையை பார்க்கும்போதே அவங்க கண்டுபிடிச்சிக்குவாங்க. ஸோ பெரிய பெரிய இடத்தெல்லாம் போகும்போது அந்த பத்திரிகை படிக்கும்போது சரி இது சும்மா ஏதோ நம்பிக்கை வச்சு பத்திரிகை நடத்துகிறாங்க, இது இல்லை இந்த பத்திரிகை நடத்துறவருக்கு விஷயம் தெரிஞ்சு நடத்துறாரு, இந்த பத்திரிகை வந்து நல்லா தெரிஞ்சு பண்றாருங்கிறதெல்லாம் வந்து அந்த பத்திரிகையை படிக்கும்போதே தெரியும். அதனால வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இவங்க இல்லைன்னா நிறைய தவறுகள் வந்து வெளியே தெரியாம போயிடும். இப்போ வெளியே தெரிஞ்சீங்கன்னா பத்திரிகை கண்டிப்பாக அவசியம். இன்னைக்கு யூடியூப் சேனல் வந்துருச்சு, அப்டேட் இமீடியட்டாக அப்டேட் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம பேசிட்டு இருக்கும்போதே லைவ்ல போயிட்டு இருக்கு. முன்னெல்லாம் அச்சு ஊடகம் தான் வந்து ஆர்என்ஐ ப்ரெஸ்ஸுங்கிறது அச்சு ஊடகம் மட்டும்தான். யார் ஆர்என்ஐ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆர்என்ஐ வச்சிருக்காங்களோ அவங்க தான் ப்ரெஸ்ஸு. ஆனால் இன்னைக்கு வந்து சும்மா அந்த வாட்ஸ்அப்பில் குரூப் ஓப்பன் பண்ணிட்டு ப்ரெஸ்ஸும் போட்டு போகிறதெல்லாம் நிறைய இருக்கு. அதனால ப்ரெஸ்ஸுங்கிறது அச்சு ஊடகம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணணும். அந்த அச்சு ஊடகத்தில் நம்ம பண்ற விஷயங்கள் நியாயமாக கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கணும். உண்மையை அதில் நிறையா இருந்தால் மட்டும்தான் அதுக்கு மரியாதை கிடைக்கும். ஆகவே நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எதாக இருந்தாலும் கொஞ்சம் அதுக்காக ரிஸ்க் எடுத்து அந்த விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. யாரோ ஒருத்தவங்க கொடுக்கறத வச்சு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த விஷயத்துல என்ன நமக்கு இப்போ பத்திரிகை ஆசிரியருக்கும் இவங்களுக்கும் என்ன தெரியணுங்கிறது முக்கியம். அது எல்லாமே தெரிஞ்சு பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லாத்தையும் என்ன நியூஸ் வந்திருக்கு, என்ன மேட்ரு போட்டிருக்கோங்கிறது அந்த ஆசிரியருக்கு, வெளியீட்டாளருக்கு கம்பல்சரி தெரியணும். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அவங்க பத்திரிகை நடத்த முடியுமே தவிர ஏனோ யாரோ போடுற நியூஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு அந்த பத்திரிகைக்கு மரியாதை எல்லாம் போயிடும். ஆகவே இந்த தர்ம ரட்சகன் வந்து மிகப்பெரிய அளவில் வெளியிடவும் புகழ் பெறவும் அந்த பத்திரிகை மேன்மேலும் வளரவும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.